செம்மையானவர்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் தாம் சொன்னபடி உன் எல்லாம் உன் முகத்திற்கு முன்பாக துரத்தி விடுக்கிறது நீ கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமா இருக்கதே சேவாயாக அதுதான் இந்த லிஃப்ட் கொடுத்து அவுட் ஆகிற கேஸெல்லாம் இது தான் ப்ளீஸ் மேக் ஷூர் திஸ் இஸ் வெரி ப்ராஃபிட்டிங் ஆமாம் சும்மா பை சமூக ஊடகங்களில் போகிறது அதுக்கு நம்மளே தோழமை உருவாக்குறோம் யார் என்ன ஏதுன்னு தெரியாது நீங்கள் எதில் வெலைவினவன்றது அதில் காமிச்சிருவான் அந்த சமூக உடையில் எல்லா வசனத்தையும் எழுதி வச்சுருவான் சில பேர் அலையிலையா சோத்திரம் அதாவது இவன் ஆவிக்குரியவன்றது அந்த பேஜில் தெரியும் பேய் எப்படி வரும் வா சினிமா போகலாம் நான் கேட்கும் ஐ ஆம் ஆல்சோ அன்னைட்டடு ஐ லவ் டு ஹியர் காடு காட் ஒன்று தான் காமிச்சாரு ஐ சா யூ இந்த விஷன் ஸ்டார்ட் த மிஷன் ஆரம்பிக்கும் இப்படி தான் ஆரம்பிக்கும் இதில் பாவம் சில ஆடுகள் பாவம் இந்த ஆடுகள் என்ன பண்ணிட்டுரு இதுக்கு ஜீவத்த நீரும் கிடையாது சரியான அப்பா ஆகாரமும் கிடையாது இது காஞ்ச மாடு கம்பலை விழுந்த மாதிரின்னு சொல்றாங்கல்ல அது இப்படி போய் உருண்டு தான் இதெல்லாம் கட்சியில ரொம்ப குளிக்க போய் அழுக்கான மாதிரி ஆயிடும் உனக்கு உலக ஸ்னேத வேண நீ போய் ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்குற மூஞ்சி முன்ன பின்ன தெரியாதவங்களே அது எந்த காலத்துல எடுத்த ஃபோட்டோவோ அது நான் பார்த்தேன் பாஸ்டர் அது எனக்கு தேவனி இதை தான் காமி அது போய் பார்த்தா கேள்வியா இருக்கும் அது இருபது வயசு ஃபோட்டோ போட்டிருக்கும் அது ப்ரொஃபைல டிபியில் ஒரு காட்டு வரான் கருத்துரு இருபத்தஞ்சி வயசு வாலிபன் சொல்கிறான் டே அது உங்கள் அம்மா வயசுகிறான் உங்கள் சித்தி வயசுகிற அதுக்கு தீரை விசாரிக்கிறப்ப அப்புறம் லவ் இஸ் பிளைண்ட் அன்பு சகலத்தின் தாங்கும் வீங்கும் வாழ்க்கையை நொண்டி நாசமாக போவோம் சும்மாவே இருக்காது ஃபோனை வச்சுக்கிட்டு நோண்டிக்கின்னு அது ஃபோனை பார்க்காத அது சொல்ல நான் இப்போ நான் பார்க்காதேன்னு சொல்லிட்டு இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு ஃபோனில் ஏதாவது சபையே நடக்குது இப்போ நம்மளுது ஃபோனை பார்க்காதுன்னு நான் சொல்ல முடியாது எங்கள் முற்பிதாக்கெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்களே டிவி சாத்தானாங்க இப்போ எங்கே பார்த்தாலும் டிவி தோங்குது அதெல்லாம் பார்த்துட்டு வந்துக்கிறோம் நம்ம சொல்லுமா சொல்கிறேன் உங்கள்கிட்ட கத்தியிருக்கு பழம் வெட்டுறீங்க இறைச்சி வெட்டுறீங்க வீட்டில் கேக்கு வெட்டுறீங்க அதை வச்சு குத்திக்கவும் முடியும் என்ன வந்தால் என்னும் குத்தவும் முடியும் எல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்குதுன்னு சொல்ல வரேன் குத்த மாட்டேங்கு நம்பி சொல்கிறேன்னு சொல்கிறேன் கர்த்தடைய பார்வை செமையானது செய்யத்துக்கு செமையானவர்களுக்கு அது தெரியணும் அடுத்தது சபிக்கப்பட்ட பொருள்கள் உபாகம் பதிமூணு பதினேழுல சபிக்கப்பட்ட பொருள் ஒன்றும் கையில் இருக்க வேண்டாம் நான் இன்று உனக்கு கற்பிக்கிற உன் தேவநாயக கர்த்தர் என்ன கற்பனை எல்லாம் கை கொண்டு கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானது செய்யும்படியும் அவர் சத்தத்துக்கு செவிக் கொடுப்பாயானால் செம்மையானலே உபாகம் பதிமூணு பதினெட்டு மறுபடியும் சொல்லப்படுகிறது கர்த்தர் உனக்கு என்ன செய்கிறார் ஊக்குற கோபத்தை விட்டு திரும்புவார் இவ்வளோ சொல்லிக் கொடுத்து இவனையும் கழுவி குளிப்பாட்டி உனக்கு திருவிருந்து கொடுத்து எல்லாத்தையும் கண்ணே மூக்கே